ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sai Sri Priya channel. மகா கந்த சஷ்டி விரதம் அக்டோபர் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தெட்டு வரைக்கும் இருக்குங்க. இதில் ஆறு நாள் கடைபிடிக்கிறவங்களும் இருக்கிறாங்க, ஒரு நாள் கடைபிடிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. மாதத்தில் வர வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டியை கடைபிடிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இந்த மாத சஷ்டி நம்மளால் கடைபிடிக்க முடியாதவங்க இந்த ஏழு நாள் கந்த சஷ்டி விரதம் இருந்தால் போதுங்க. அந்த ஒரு வருஷம் அந்த ஒரு வருஷத்துக்கான பலன் இந்த ஏழு நாள் விரதம் இருக்கும் போது உங்களுக்கு அந்த பலன் முழுவதும் கிடைக்கும் அப்படின்றது நம்ம பெரியவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதே மாதிரி நம்மளோட ப்ராடக்டான பிரியா சத்து சமையல் ஹோம்மேட் ப்ராடக்ட் நிறைய பண்ணி கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கும் வேணும் அப்படின்னா நிறைய ஷார்ட்ஸ்லேயும் லாங் வீடியோஸ்லேயும் நான் ப்ரிப்பேர் பண்ணுறத வீடியோவாக போட்டிருக்கேன். வாட்ஸ்அப் நம்பரும் அதிலேயே கொடுத்துருக்கேன். நீங்கள் வேணால் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க, கந்த சஷ்டி விரதம் எந்த முறையில் இருக்கலாம், எந்த முறையில் இருந்தால் நல்ல பலன் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்க என்ன விரதம் இருக்கலாம் அப்படின்றதெல்லாம் ஒன் பை ஒன்னாக பண்ணலாம், பார்க்கலாம். அதே மாதிரி செய்யக்கூடாதவை நிறைய இருக்குது, செய்ய வேண்டியதும் நிறைய இருக்குது. அது எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். இப்போ செய்யக்கூடியவையெல்லாம் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு முறை, எப்படி விரதம் முறையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா, முந்தன் நாளே விளக்கு சாமான்லாம் தேய்ச்சிட்டு நீங்கள் வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி நீங்கள் இயர்லி மார்னிங் பிரம்ம முகூர்த்தத்தில் ஆறு மணிக்குள்ளாக எழுந்திரிச்சு கலசம் வச்சு வழிபடணும்னு நினைக்கிறவங்க கலசத்துக்கான வேலைகள் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. கா காப்பு கட்டி நீங்கள் விரதம் இருக்க போகிறீங்க அப்படின்னா, காப்பு பெரியவங்க வீட்டில் இருக்காங்கன்னா அவங்கள காப்பு கட்டி விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து விரதம் எந்த முறையில் இருக்க போகிறீங்கன்றதை யோசிச்சுக்கோங்க முன்னாடியே. அதே மாதிரி நடுவில் வந்து எந்த ஒரு தடங்களும் வரக்கூடாதுன்றதை மனசில் வச்சுக்கோங்க. நம்ம வழிபடுறது வந்து நம்ம விரதம் இருக்கிறது அப்படின்றது ஒரு ஒரு உடம்பு சம்மந்தப்பட்ட விஷயம். உங்களுக்கு உங்களால் முடியும் அப்படின்னா மட்டும் விரதத்தை நீங்கள் செய்யுங்க, செய்ய ஆரம்பிக்கலாம். என்னென்ன விரதம் இருக்கலாம் அப்படின்னா, பால் பழம் விரதம், இளநீர் விரதம், மௌன விரதம், மிளகு விரதம், அந்த மாதிரியான நிறைய விரதங்கள் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு வந்து பால் பழம் விரதம். பால் பழம் விரதம் எடுக்க எடுக்கிறவங்க மூணு வேளையுமே பால் பழம் மட்டும் சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி பழம் மட்டும் குடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பழச்சாறாவோ இல்லை பால் பழமாவோ எடுத்துக்கலாம். அதுவும் மூணு வேளையாக எடுத்துக்கலாம். மிளகு விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முதல் நாள் முதல் ஒரு மிளகு எடுத்து நீங்கள் கடித்து மென்று முழுங்கி தண்ணி குடிக்கணும். அதே மாதிரி இரண்டாம் நாள் இரண்டு மிளகு, மூன்றாம் நாள் மூன்று மிளகு, அதே மாதிரி தொடர்ச்சியாக இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஏழாம் நாள் வரும்போது ஏழு மிளகை நீங்கள் கடித்து சாப்பிட்டு மென்று முழுங்கி தண்ணி குடிக்கணும். அதே மாதிரி மௌனம் விரதம் இருக்கிறவங்க தொடர்ந்து மௌன விரதம் இருக்கலாம்.
அதே மாதிரி இளநீர் மட்டும் நான் குடிக்க போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க மூணு வேளையும் ஒரு இளநீர் மட்டும் குடிச்சிட்டு நீங்கள் விரதத்தை இருக்கலாம். மேற்கொண்டு தண்ணி மட்டும் எக்காரணத்து கொண்டும் குடிக்காமல் இருக்காதீங்க. நான் வந்து பட்டினியாக இருந்து நம்ம முருகர் வந்து நமக்கு செய்யணும் அப்படின்றது கிடையாது. நம்ம உடம்ப வருத்திக்கிட்டு நம்ம எதையும் செய்யணும்னு கிடையாது. உங்களால் முடியும் அப்படின்னா எந்த விரதம் இருக்க முடியுமோ அந்த விரதத்தை நீங்கள் மேற்கொள்ளுங்க. நீங்கள் வந்து அதே மாதிரி வந்து நடுவில் வந்து பால் மட்டும் சாப்பிட்டுட்டு டீ காஃபி நடுவில் குடிக்கிறது அந்த மாதிரி பண்ணக்கூடாது. செய்யக்கூடாதவை அப்படின்றத ஒரு சிலது இருக்குது, நான் கண்டிப்பாக சொல்கிறேன். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் பச்சை தண்ணி கூட குடிக்காமல் விரதம் இருந்துகிட்ருக்கிறேன் அப்படின்ட்டு. அந்த மாதிரிலாம் நீங்கள் தண்ணி குடிக்காமலாம் இருக்க வேண்டாம். தண்ணி கண்டிப்பாக குடித்தாதான் உங்களால் உடம்பு மனசு எல்லாமே வந்து சுத்தமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அந்த மயக்கம் அந்த மாதிரிலாம் எதுவும் கூடாதவை அப்படின்னா பகல் நேரத்தில் நீங்கள் தூங்கக்கூடாது, காலணிகள் வந்து அணியக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் பாய் பெட்டு அப்புறம் வந்து தலைக்காணி இந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டு நீங்கள் தூங்கக்கூடாது. வெறும் பு நீங்கள் புதுசாக ஒரு துணி அந்த மாதிரி எதனா இருக்குன்னா அதை வச்சுட்டு தான் நீங்கள் விரிச்சிட்டு தான் தூங்கணும். சாமிக்கு நெய்வேத்தியமாக காலை மாலை இரு வேளையுமே நீங்கள் நெய்வேத்தியம் வேறு வேறு வச்சு தான் படைக்கணும். நீங்கள் ஆறு நாள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா ஏழாவது நாள் திருக்கல்யாணம் பார்த்துட்டா விரதத்தை முடிக்கணும். அதுதான் வந்து மிகவும் சிறப்பானதும் கூட. ஆறாவது நாள் சூரசம்ஹாரம் அன்னைக்கு ஆறாம் நாள் சூரசம்ஹாரம் கோவில்லையோ இல்லை டிவிலேயோ அதை பார்த்துட்டு நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பூஜையெல்லாம் பண்ண ஆரம்பிக்கலாம். ஏழாம் நாள் வந்து நீங்கள் திருக்கல்யாணம் அன்னைக்கு நீங்கள் வந்து காலையிலேயே வந்து பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு கோவிலுக்கு வந்து திருக்கல்யாணம் பார்க்குறதுக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி வீட்டிலேயே வந்து வடை பாயசத்தோட நீங்கள் சாமிக்கு நெய்வேத்தியம் எல்லாம் செஞ்சு ஈவினிங் வந்து சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் அந்த விரதத்தை நிறைவு செய்யலாம். இல்லை நீங்கள் வீட்டில் செய்ய முடியாதவங்க கோவிலில் அன்னதானங்கள் வடை பாயசத்தோட சாப்பாடெலாம் கொடுக்குறாங்க அப்படின்னா அங்கேயே நீங்கள் கோவில்லையே காப்பெல்லாம் கழட்டி வச்சுட்டு அங்கேயே சாப்பிட்டுட்டு விரதத்தை முடிச்சுட்டு நீங்கள் அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துடலாம். இப்படி தான் விரத முறைகளை நம்ம பா பண்ணணும். இதை தான் வந்து கரெக்டான ப்ரொசீஜரும் கூட. நீங்கள் உங்களுக்கு விரதம் எப்படி இருக்கணுன்றதை நீங்கள் முன்னாடியே முடிவு பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் நம்ம முருகருக்கு ஒ ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நெய்வேத்தியங்கள் வைங்க. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு அபிஷேகங்கள் பண்ணுங்க. ஒரு ஃபஸ்ட்டு டே பால் அபிஷேகம், இரண்டாம் நாள் தேன் அபிஷேகம், மூன்றாம் நாள் பன்னீர் அபிஷேகம், அந்த மாதிரி ஒரு ஒரு நாளும் அபிஷேகம் பண்ணி நீங்கள் அவரை குளிர குளிர நீங்கள் அபிஷேகம் பண்ணும்போது அவர் மனம் குளிர்ந்து உங்களுக்கு நடக்க வேண்டிய நன்மைகள் எல்லாமே நடத்தி கொடுப்பாரு.
வேல் பூஜை, வேல் வச்சுருக்கிறவங்க கண்டிப்பாக வேல் பூஜை பண்ணுங்க. நீங்கள் என்னென்ன பாராயணம் பண்ணலாம் அப்படின்னா கந்த சஷ்டி, கந்த குரு கவசம், வேல்மாறல் அந்த மாதிரியான புக்குகள் வீட்டில் இருக்குது அப்படின்னா அதை வச்சு காலை மாலை இரு வேளையும் நீங்கள் பாராயணம் பண்ணலாம். வீட்டில் வந்து சுத்தமாக இருக்கணும். அதே மாதிரி குழந்தை பேறு வே பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தம்பதியாக நீங்கள் விரதம் இருக்கிறது ஒரு மிகவும் சிறப்பானது. நீங்கள் யாராக இருந்தாலுமே நீங்கள் வந்து விரதம் இருக்கும்போது இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுறது அப்படின்றது கூடவே கூடாது. இந்த இந்த விரத முறைகள் ரொம்ப ரொம்ப கடுமையான விரதம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மிளகு விரதம் தான் ரொம்ப கடுமையான விரதம். மிகவும் சக்தி வாய்ந்த விரதம் தான் இந்த மிளகு விரதம். முதல் நாளிலிருந்தே நீங்கள் முருகர் கோவிலுக்கு போய் முருகர் தரிசனம் பார்ப்பதும் மிகவும் சிறந்தது. போக முடியாதவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, வீட்டிலிருந்தே நீங்கள் முருகரை வழிபட்டுக்கலாம். காதுகளுக்கு கந்த சஷ்டி கவசம் கேட்டுட்டு நம்ம பாராயணம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஏழு நாளுமே நீங்கள் விரதம் இருந்து முருகரை வழிபடும் போது அவர் உள்ளம் குளிர்ந்து உங்கள் நீங்கள் நினச்சது எல்லாமே தாண்டி அவர் வந்து பண்ணி கண்டிப்பாக கொடுப்பாரு. இதில் எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அது என் லைஃப்பில் நடந்திருக்கு. அதுதான் உங்ககிட்ட நான் நெக்ஸ்ட்டு ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பெரிய பையன் பெரிய பையன் ஒருத்தன் இருக்கான். செகண்ட் பேபிக்காக நம்ம ட்ரை பண்ணும்போது ஓ ஃபஸ்ட் செகண்ட் குழந்த வந்து அபார்ட் ஆயிடுச்சு. அந்த அபார்ட் ஆன பிறகு குழந்தை நிற்குமா நிற்காதா அப்படின்ற ஒரு பெரிய சூழ்நிலையில் இருக்கும்போது முருகருக்காக நான் ஏழா ஏழு நாள் விரதம் ஏழு நாள் விரதம் கந்த சஷ்டி விரதம் இருந்தேன். முதல் முறையாக இருந்தேன். அந்த எப்படியெல்லாம் பண்ணணும் அப்படின்ட்டு எந்த ஐடியாவும் கிடையாது, இருக்க போகிறோம் அப்படின்றதுக்காக இருந்தேன். இருந்த இருந்த அந்த மாதமே வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூரும் போயிட்டு வந்தேன். திருச்செந்தூர் போயிட்டு வந்து அடுத்த மாதமே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கன்சீவ் ஆகிட்டேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குழந்தையும் நல்லபடியாக எனக்கு முருகரே வந்து பிறந்த மாதிரி எனக்கு ஒரு ஆண் குழந்தையே பிறந்தது. அந்த ஆண் குழந்தைக்கு வந்து வேலன் அப்படின்ற நான் பேருமே வச்சுருந்தேன். இப்போ வரைக்குமே கூப்பிடும் போது வேலா வேலான்னு கூப்பிடும் போது வீட்டில் முருகர் என்னை சுற்றி இருந்துகிட்டே இருக்கிறாரு அப்படின்ற ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான வைபோடு தான் என்னோடய வீடே இருக்கும். எனக்குமே அப்படி தான். இரண்டாம் ஆண்டு நான் கந்த சஷ்டி விரதம் ஏழு நாள் இருக்கும் போது என்ன வந்து வேண்டினேன் அப்படின்னா, என்னோட எனக்குன்னு ஒரு பிஸ்னஸ் வேணும், என்ன எனக்குன்னு ஒரு அங்கீகாரம் வந்து எனக்கு கிடைக்கணும், நான் வந்து என்னோடய பிஸ்னஸை நான் வந்து ஒரு நல்ல ஒரு தொழில் இல்லை ஒரு நல்ல ஒரு வேலை வேணும் அப்படின்றதுக்காக விரதம் இருந்தேன். அதே மாதிரி ஒருத்தவங்க ரூபத்தில் முருகராக வந்து எனக்கு பிஸ்னஸை நல்லபடியாக நடத்தி கொடுத்துட்டே இருக்கிறாரு. என்னோடய பிஸ்னஸ் வந்து அடுத்த கட்டம் அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்றதுக்காக இந்த வாட்டி மூன்றாம் ஆண்டாக தொடர்ச்சியாக இப்போ வந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்துகிட்ருக்கிறேன். இப்போ தொடர்ச்சியாக நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்தாலுமே இந்த ஏழு நாள் இருந்து ரொம்ப கடுமையான விரதமாக இருக்கணும் அப்படின்ட்டு முடிவு பண்ணி நம்ம நாளையிலேருந்து க விரதம் இருக்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நாற்பத்தெட்டு நாள் சூப்பராக வந்து முடிய போகுது. அதுவே ரொம்ப எனக்கு பிளஸ்டு தான் சொல்லுவேன். நாற்பத்தெட்டு நாள் எந்த ஒரு எதையுமே யோசிக்காமல் நம்ம நாற்பத்தெட்டு நாள் நிறைவு பண்ண போகிறோம் அப்படின்றதே ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. கண்டிப்பாக நம்ம நினைக்கிறத கண்டிப்பாக முடித்து கொடுப்பாரு. நம்மளோட பிஸ்னஸ்ஸு அடுத்த லெவலுக்கு நம்ம கொண்டு போகணும். அடுத்தது வந்து அடுத்தடுத்த வேலைகள் எல்லாமே அவராக தான் ஒருத்தர் ஒருத்தர் மூலயமா எனக்கு பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்காருன்னு நான் நம்புகிறேன். சர்க்கோணம் கோலம் போட்டு ஓம் அப்படின்றத நடுவில் எழுதி சரவண பவ அப்படின்னு நீங்கள் எழுதி வெற்றிலை தீபம் ஆறு நாளும் வெற்றிலை தீபம் போடுறவங்க போடலாம். இல்லை லாஸ்ட் நாள் திருக்கல்யாணம் அன்னைக்கு வெற்றிலை தீபம் போட்டுட்டு நீங்கள் வழிபடலாம். அதே மாதிரி முதல் நாள் ஒரு விளக்கில் ஆரம்பித்து நீங்கள் ஆறு ஆறு நாள் வரைக்கும் ஆறு விளக்கு வரைக்கும் ஏற்றி நீங்கள் முருகருக்கு வழிபடலாம். நீங்கள் நெய்வேத்தியமாக என்ன வேணாலும் வைக்கலாம். முதல் நாள் வந்து நீங்கள் தேனும் தினை மாவும் வைத்து நீங்கள் வழிபடலாம். இரண்டாம் நாள் பாசிப்பருப்பு பாயாசம், பால் பாயாசம், சக்கரை பொங்கல், லெமன் ரைஸ் அந்த மாதிரியான செஞ்சு நீங்கள் வழிபடலாம். நம்ம அகல் விளக்கு ஏற்றும் போது கண்டிப்பாக நெய் விட்டு பஞ்சு திரி போட்டு விளக்கேற்றுங்க. முருகரை மனதார வணங்கி நீங்கள் விளக்கேற்றி நீங்கள் தூப தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு நீங்கள் வழிபடும் போது அவருக்கு உள்ளம் குளிர்ந்து நமக்கு கேட்டதை விட அதிகமாகவே கொடுக்குற பவர் அவருக்கு இருக்குது. நம்ம மனதார வணங்கணும். பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட ப்ராடக்ட் வேணும்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, ஹைப்பையும் கொடுங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க. இல்லை நான் சொன்னதில் ஏதாவது இருக்குது, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சது எதனா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதையும் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய். வேல் முருகனுக்கு அரோகரா. கந்த சஷ்டி விழா ஆரம்பமாயிடுச்சு. நாளையிலேருந்து நம்ம வீடியோவில் நான் எப்படியெல்லாம் விரதம் இருக்க போகிறேன்றதை கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோவாக தரப்போகிறேன். பாய்.